கொள்முதல் செய்த நெல் மூட்டைகளை உடனடியாக இயக்கம் செய்திட வலியுறுத்தி திருவாரூர் நுகர்பொருள் வாணிப கழக அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் நுகர்பொருள் வாணிப கழக மண்டல அலுவலகம் முன்பு திருவாரூர் நுகர்பொருள் வாணிப கழக அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நெல் மூட்டைகளை இயக்கம் செய்வதில் ஊழல் முறைகேடுகளை களைய ஆன்லைன் முறையில் டோக்கன் போட்டு இயக்கம் செய்திட வேண்டும். கொள்முதல் முடிவடைந்த நிலையில் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலையங்களில் இயக்கம் செய்யப்படாமல் மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து வீணாவதை தடுத்திட உடனடி இயக்கம் செய்ய வேண்டும். இயக்கம் செய்யப்படாத நெல் மூட்டைகளில் ஏற்படும் சேதம், எடை இழப்பு தொகையை கொள்முதல் பணியாளர்கள் மீது சுமத்தி இழப்பு தொகை வசூலிப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார், ஐஎன்டியூசி மண்டல துணை பொதுச் செயலாளர் பாண்டியன், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் குணசேகரன், ராஜீவ்காந்தி, அம்பிகாபதி, அண்ணாதுரை, ராஜா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.